வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்பவுமே முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்கழி மாதத்தில் மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள் அன்று இரண்டு சிறப்புகள் வந்து அமைஞ்சிருக்கு. அது எதை பற்றி, அந்த நாளில் எந்த கடவுளில் நம்ம வணங்கினா நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், இதை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். மார்கழி மாதத்தினுடைய சிறப்புகள் என்னன்றதை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். அதற்கப்புறமாக அந்த நாளில் என்ன இரண்டு சிறப்புகள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விரிவாக நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நான் தினம்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை தற்போது ஆஃபர் பிரைஸில் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. இந்தியாவில் எங்கே இருந்தாலும் வீட்டிற்கே டெலிவரி செய்து தரப்படும். கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு. இது ஒரிஜினலான உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இதை தண்ணியில் போட்டவுடனே என்ன கலர் மாறும் அப்படிங்கிறத நாங்கள் மேலே காமிச்சிருக்கோம் பாருங்க.
மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் குரு பகவானினுடைய வீட்டில் சஞ்சரிக்கும் காலம் இது. தேவர்கள் கண் விழிக்கும் அதிகாலை பொழுதாக சொல்லப்படுது. அதாவது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலங்கள் ஆகும். அவர்கள் கண் விழிக்கும் சமயத்தில் நாம் இறை வழிபாட்டினை மேற்கொண்டு என்ன வேண்டுதலை வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் அப்படியே பலிக்குமாம். அறிவியல் ரீதியாக ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகில் வரக்கூடிய காலங்கள் என்பதனால இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து பெண்கள் வாசலில் கோலமிட வேண்டும் என்றும் ஆண்கள் பஜனைக்கு செல்ல வேண்டும் என்றும் வந்து சொல்லி வைத்திருக்கின்றார்கள். மார்கழி மாதத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குளித்துவிட்டு இறை நாமங்களை வந்து ஒரு முறை சொன்னால் கூட மற்ற நேரங்களில் ஒரு கோடி முறை நாம் ஜபம் செய்வதற்கு சமம். வருடத்தின் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு. ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு மாதமும் வந்து கொண்டாடப்படுகிறன. அவற்றில் மிக உயர்வானதாக சொல்லப்படுவது மார்கழி மாதம். இது இறை வழிபாட்டிற்கே உரிய மாதமாகும். அதனால்தான் அர்ஜுனனுக்கு செய்த கீதை உபதேசத்தில் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என கிருஷ்ண பகவான் விரும்பி சொல்லியுள்ளார். மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்துவிட்டு அருகில் உள்ள கோயிலுக்கு செல்லலாம். பெண்கள் வாசலில் கோலமிட்டு முடித்ததும் நிலைவாசலுக்கு முன்புறம் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு வீட்டின் பூஜை அறையில விளக்கேற்றி ஏதாவது ஒரு நாமத்தை குறைந்தபட்சம் ஒன்பது முறையாவது பாராயணம் செய்து வழிபட வேண்டும். அகல் விளக்கில் பஞ்சு திரியிட்டு விளக்கேற்ற பயன்படுத்தும் ஏதாவது ஒரு எண்ணெயை அல்லது நெய் கொண்டு விளக்கேற்ற வேண்டும். அருகில் உள்ள ஆலயங்களில் நடக்கும் தனுர் மாத பூஜைகளில் பங்கேற்க வேண்டும். தனுர் மாத பூஜைக்காக நம்மால் முடிந்த ஏதாவது பிரசாத நெய்வேத்தியத்தை வந்து வழங்க வேண்டும். கோயிலுக்கு வருபவர்களுக்கு அதை பிரசாதமாக வழங்கினால் ஒரு ஆண்டு முழுவதும் அன்னதானம் செய்த பலன்கள் நம்மை வந்து அடையும். தனுர் மாத பூஜை செய்வதும் கோவில்களில் நடைபெறக்கூடிய பூஜைகளில் பங்கேற்பதும் தெய்வ அருளை பரிபூரணமாக பெற்றுத்தரும். மார்கழி மாதத்தின் முதல் நாள் டிசம்பர் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று பிறக்க இருக்கிறது. அன்றைய தினத்தில் இரண்டு முக்கியமான சிறப்புகள் அமைந்திருக்கின்றன. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, காலையில் பஞ்சமி திதி, சஷ்டி தினமும் அவிட்டம் நட்சத்திரமும் வந்திருக்கிறது. அதனால் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல சிறப்பான அம்சங்கள் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரம் என்று பிறக்கக்கூடிய இந்த மார்கழி மாதம் கண்டிப்பாக நமக்கு நிறைய செல்வங்களை வந்து பெற்றுக் கொடுக்குமா. அதனால் இந்த குறிப்பிட்ட நாளில் நம்ம வழிபாடுகளை செய்யக்கூடிய கடவுள் யார் என்றால் அனந்த சயன பெருமாள். அவிட்ட நட்சத்திரத்தினுடைய அதிர்ஷ்ட தெய்வமாக கருதப்படக்கூடிய அனந்த சயன பெருமாளை காலை நேரமான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடுகளை செய்தோம் என்றால் வாழ்க்கை முழுவதுமே நமக்கு செல்வங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரம்ம முகூர்த்தத்திற்கு முன்பாக எழுந்து குளித்துவிட வேண்டும். பெண்கள் வீட்டு வாசலில் பெரிய கோலங்கள் போடணும். அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிறவங்க வாசலில் மஞ்சள் கலந்த நீர் வாசலில் தெளிக்கணும். ஆண்கள் பஜனை கூடங்களில் வந்து கலந்து கொள்ளலாம். அதே போல் மண் வாசலாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் சாணத்தில் வந்து தெளித்து விட்டு அதற்கப்புறமாக வந்து கோலங்களை போட வேண்டும். ஆண்கள் பஜனை கூடத்தில் கலந்துக்க முடியல அப்படின்னா அவங்க நடைபயிற்சியை மேற்கொள்ளலாம். அதன் பிறகு பூஜை அறையில் விளக்கு ஏற்றுங்க. இஷ்ட தெய்வங்களுக்கும் குல தெய்வங்களுக்கும் வாசனை நிறைந்த பூக்களால் தினசரி வந்து பூக்களால் அலங்கரித்து பூஜைகளை செய்யுங்கள். அதே போல் துளசி இலைகளை கொண்டு பெருமாள் படங்களுக்கு நீங்கள் வந்து மலர்களை சாற்றலாம். அதே போல் சஷ்டி தினமும் வரதுனால அன்றைய தினத்தில் ஆறு அகல் விளக்குகளை வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடுகளை வந்து செய்யுங்கள். அதே போல் சிவப்பு நிற மலர்களை கொண்டு நீங்கள் பூஜைகள் செய்வது மிக மிக சிறப்பு. அதாவது செம்பருத்தி பூ, அரளிப்பூ, ரோஜா மலர்கள், இந்த மாதிரி சிவப்பு நிறத்தால் இருக்கக்கூடிய மலர்களில் நீங்கள் வந்து பூஜைகளை செய்யலாம். அன்றைய தினத்தில் பூஜை செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்சிருக்கிறவங்க நட்சத்திற்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபாடுகளை செய்வது மிகவும் சிறப்பு. இந்த மார்கழி மாதத்துல சில விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஏன் செய்யக்கூடாதுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஆண்டு முடிந்து புதிய ஆண்டுக்குள் நம்மை அழைத்து செல்லும் மாதம் என்பதனால் இதை வழிபாட்டிற்கே உரிய மாதமாக சொல்கின்ற உயிர்ப்பு இல்லாத மாதம் என்பதனால்தான் இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளையும் விதை விதைப்பது போன்ற பணிகளையும் தவிர்க்க வேண்டும் என சொல்லி வைத்துள்ளனர். இது நம்மை மட்டுமல்ல நமது ஆத்மாவையும் எழுப்பக்கூடிய மாதம் என்பதனால்தான் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் திருப்பாவை, திருவெண்பாவை, திருப்பள்ளி எழுச்சி போன்ற பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் குரு பகவானுடைய வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் இது. தேவர்கள் கண் விழிக்கக்கூடிய அதிகாலை பொழுதாக சொல்லப்படுறதுனால, அதாவது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலங்கள் என்று சொல்றதுனால அவர்களுடைய கண் விழிக்கக்கூடிய சமயத்தில் நாம் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு என்ன வேண்டிக் கொண்டாலுமே அதை அப்படியே அவர்கள் அருள்வார்கள். மார்கழியில முப்பது நாட்களில் ஒரே ஒரு நாளாவது அதிகாலையில் எழுந்து விளக்கேற்றி வழிபட்டால் அந்த ஒரு ஆண்டு முழுவதுமே அதிகாலையில் வழிபாடு செய்த பலன்களும் கிடைக்கும். அளவிற்கு உயர்வான பலன்களை தரக்கூடிய சிறப்பான மாதம் மார்கழி ஆகும். மார்கழி மாதத்தில் தானம் செய்வதும் பாவங்களை நீக்கி புண்ணியத்தை சேர்க்கும் என்பது ஜோதிட நம்பிக்கை. ஒவ்வொரு மாதத்திலுமே ஒவ்வொரு தானங்கள் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அந்த வகையில் மார்கழி மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த தானம் உங்களுக்கு பெரும் பாக்கியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மார்கழி மாதம் என்றாலே குளிர்காலமாக இருக்கிறது. அதிக பனி பெய்யக்கூடிய இந்த காலத்தில் வசதி இல்லாத ஏழை எளிய மக்கள் உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி இருந்தாலும் இரவு தூங்கும் பொழுது இந்த குளிரை தாங்க முடியாமல் அவதிப்படுவார்கள். அத்தகையவர்களுக்கு கம்பளி தானம் கொடுக்க வேண்டும். இந்த தானத்தை மார்கழி மாதத்தில் செய்வதால் உங்களுக்கு நிறைய புண்ணியங்கள் வந்து சேரும். எவ்வளவோ பேர் நடைபாதைகளில் நம் கண் முன்னே வந்து போர்த்தி கொள்ள போர்வை கூட இல்லாமல் இருப்பார்கள். மார்கழி பனியை தாங்கும் அளவிற்கு அவர்களிடம் உடலில் பலமும் இருப்பதில்லை. இதனால் இந்த மாதத்தில் உங்களால் முடிந்தவரை யாராவது ஒருவருக்காவது இதுபோல கம்பளி தானம் செய்து வாருங்கள். இதனால் உங்களுக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். அவர்களும் நிம்மதியாக உறங்குவார்கள். மார்கழி மாதத்துல இந்த குளிர் தாங்க முடியாதனால இரவு நேரத்திலேயே பெண்கள் கோலம் போடுகின்றார்கள். அந்த மாதிரி செய்யக்கூடாது. அதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதிகாலையில் கிடைக்கக்கூடிய சுத்தமான காற்றை சுவாசிப்பதற்கான வாசலில் கோலம் போடப்படுகிறது. அதனை சோம்பேறித்தனப்பட்டு இரவே போட்டு வைப்பதனால ஒரு பலனும் கிடையாது. அதிலும் கோலத்தை போடுவதில் கூட சிறு தானங்கள் இருக்கிறது. கோலமானது பச்சரிசியில் போடப்பட வேண்டும். அதை சாப்பிட வரக்கூடிய எறும்பு போன்ற சிறு சிறு உயிரினங்கள் மூலம் நமக்கு புண்ணியங்களும் சேரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.